எனது இளம் வயதிலேயே குரு ராகவேந்திர சுவாமியை பற்றி பலரும் சொல்ல கேள்விப்பட்டு அதிசயம் கொண்டிருக்கின்றேன். என் வாழ்க்கையில் ஒரு சோதனையான காலம். கடவுளை பொதுவாகவே மனுஷன் வந்து கஷ்டம் வரும்போது தான் நினைக்கிறான். இது வந்து சந்தோஷமா நல்ல வசதியா இருக்கிறப்ப கடவுளை நினைக்கிறத மறந்துடுறாங்க. அது கூடாது. எப்பவுமே கடவுளை நினைக்கணும். அப்படியே இருந்தாலும் என்னதான் சொன்னாலும் எவ்வளவுதான் புத்தி சொன்னாலும் மனிதன் மனம்ங்கிறது ஒரு பக்குவத்தை அடையிறதுக்கு வந்து பல காலங்கள் ஆகுது. அந்த வகையில நான் வந்து பிறப்பால் ஒரு தலை சிறந்த கலை மேதையின் குடும்பத்தில் பிறந்திருந்தாலும், எனது இளமை காலங்கள் பூராவும் ஒரு இளவரசனை போல் வாழ்ந்திருந்தாலும் என் வாழ்க்கையிலும் அந்த ஒரு காலகட்டம் வந்தது. 1984ஆம் ஆண்டு முதல் 1995ஆம் ஆண்டு வரை சுமார் 10 ஆண்டுகள் மனிதனுடைய வாழ்க்கையிலே அந்த சோதனை காலம் என்று சொல்வார்கள். அதுபோல மனிதனுக்கு சோதனையை கொடுத்து அவன் மனதை பக்குவப்படுத்தி தன்னை உணர வைப்பது தெய்வத்தின் திருவிளையாடல் என்றே சொல்லலாம்.